வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரலாறு பாடம், அதாவது ஆறாவது பாடத்தில் நாம் வந்து ஒன் மார்க் டூ மார்க்கு பார்க்க இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. பாட தலைப்பு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி, வரலாறு பாடம் ஆறு. வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, பின்வருவனவற்றில் மக்களின் எந்த செயல்பாடுகள் கைவினைகளில் சாராதவை? ஆப்ஷன் இ இரும்பை உருக்குதல். இரண்டு, டேஷ் தொழில் இந்தியாவின் பழமையான தொழிலாகும். ஆப்ஷன் ஆ நெசவு. மூன்று, கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகள் காணப்படும் முக்கிய இடம். ஆப்ஷன் இ கான்பூர். நான்கு, இந்தியாவின் முதல் மூன்று ஐந்தாண்டு திட்டங்களின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்ன? ஆப்ஷன் இ வலுவான தொழில்துறை தளத்தை உருவாக்குதல். அடுத்து ஐந்து, இந்தியாவில் தொழில்மயம் அழிதலுக்கு காரணம் அல்லாதது எது? ஆப்ஷன் இ இந்தியாவின் தொழில்துறை கொள்கை. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் இந்திய மக்களின் வாழ்க்கையில் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்கள். அடுத்து தொழில் புரட்சி நடைபெற்ற இடம் இங்கிலாந்து. மூன்று, அஸ்ஸாம் தேயிலை நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது. நான்கு, கொல்கத்தா அருகிலுள்ள ஹூக்ளி பள்ளத்தாக்கில் டேஷ் இடத்தில் சணல் தொழிலகம் ஆரம்பிக்கப்பட்டது. ரிஸ்ரா. ஐந்து, டேஷ் ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே தூரத்தை குறைத்தது. சூயஸ் கால்வாய் திறப்பு. அடுத்ததாக பொறுத்துக. தவர்னியர் பிரெஞ்சு பயணி, டாக்கா மஸ்லின் துணி, தாதாபாய் நவ்ரோஜி செல்வச் சுரண்டல் கோட்பாடு, பாலிகஞ்ச் காகித ஆலை, ஸ்மித் கைவினைஞர். அடுத்தது சரியா தவறா? ஃபஸ்ட்டு ஒன்றாவது சரி, இரண்டு சரி, மூன்று தவறு, நான்கு தவறு, ஐந்தும் தவறு. அடுத்ததாக இங்கே பாருங்கள், கூற்று காரணம் சரியான கூற்றை கண்டுபிடின்னு இருக்கு. ஒன்றாவதுக்கு சரியானது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஆ, இரண்டு மற்றும் நான்கு சரி, அதை குறிச்சிக்காங்க. அடுத்து இரண்டாவதுக்குரிய சரியான விடை வந்து ஆப்ஷன் ஆ. அடுத்தது மூன்றுக்கு பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷன் இ, அதை போட்டுக்காங்க. அடுத்து டூ மார்க் டூ மார்க் பார்க்கலாம் வாங்க. இந்தியாவின் பாரம்பரிய கைவினைப் பொருட்களின் தொழிற்சாலைகள் யாவை? பேஜ் நம்பர் அறுபத்தி ஆறு. இங்கே பாருங்கள், இந்த பேராவில் நெசவு அதிலேருந்து ஆரம்பித்து நகைகள் செய்தல் அது வரைக்கும் குறிச்சிக்காங்க. இங்கிருந்து இது வரைக்கும் ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக இரண்டு, செல்வச் சுரண்டல் கோட்பாடு பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் அறுபத்தி எட்டு.
இங்கே பாருங்கள், இந்த இந்த கட்டத்தில் எழுதிக்கோங்க, இங்கிருந்து இது வரைக்கும். இது வந்து இரண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்தது மூன்று, பெரிய அளவில் நெசவு உற்பத்திக்கு பயன்படுத்திய கண்டுபிடிப்புகளின் பெயர்களை எழுதுக. பேஜ் நம்பர் அறுபத்தி எட்டு. அதே பக்கத்தில் இங்கே பாருங்கள், காட்டன் இருக்குல்ல, அதுலேருந்து இயந்திரம் வரைக்கும் இது குறிச்சிக்கோங்க. இது மூன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து நான்கு, இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு பற்றி சிறுகுறிப்பு எழுதுக. பேஜ் நம்பர் எழுபத்தி இரண்டு. இதை பாருங்கள், இங்கே இருக்கு. இதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது நான்காவது கேள்விக்குரிய பதில். அடுத்து ஐந்து, தொழில்மயம் அழிதல் என்றால் என்ன? பேஜ் நம்பர் அறுபத்தி எட்டு ப்ளஸ் அறுபத்தி ஒம்பது, ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேருந்து தொழில்மயம் அழிதல் இருக்குங்களா, இங்கே ஆரம்பித்து இதில் முடிச்சுக்கோங்க இது வரைக்கும். அவ்வளோதான் அஞ்சாவது கேள்வி. Thank you student.